இன்றைக்கி நம்ம வீட்டில் வெஜிடபிள் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவு வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா வெங்காயம் போட்டுக்கணும். பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்கலாம். கூடவே பச்சை சின்ன வெங்காயம்லாம் நல்லா அரைச்சி போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதை ஃபஸ்ட்டு நல்லா போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நமக்கு தேவையான காய்கறிகள்லாம் நறுக்கி கட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொத்தமல்லி புதினா போட்டு அதுவும் நல்லா வதங்குற அளவு வெயிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகா தக்காளியெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நமக்கு தேவையான காய்கறி எல்லாத்தையுமே அதில் போட்டுக்கணும். இது நல்லா வேகிற அளவு வெயிட் பண்ணிக்கலாம். கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து மிளகா மிளகா பொடி, கரம் மசாலாலாம் போட்டு கொஞ்சம் தயிர் சேர்த்து நல்லா ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நம்ம அரிசி போட்டுக்கலாம். அது நல்லா தம் போடணும். நல்லா தண்ணியெல்லாம் இஞ்சினதுக்கப்புறமா தம் போட்டு குக்கர் போட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் திறந்திங்கன்னா சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.